உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டான paneer capsicum sabji dry fry. Actual வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இன்றைக்கி நம்ம டெல்லி ஃப்ரெண்ட் நம்ம சேனலுக்காக பனீர் CAPSICUM SABJI பத்தே நிமிஷத்தில் செஞ்சு காமிக்க போகிறாங்க. அதுக்கு ஒரு பேனில் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்காங்க. இது ஆயில் சூடாயிட்டிருக்கு. இப்போ அந்த பன்னீரை க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை அப்படியே எடுத்து இந்த சூடான ஆயிலில் போடுறாங்க அவங்க. பாருங்கள், க்யூப்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை இந்த சூடான ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறாங்க. இப்போ இதை ஃப்ரை பண்ணும்போது ஒரு ஃபியூ ச ஃபியூ மினிட்ஸ் செகண்ட்ஸ்ன்னு கூட சொல்லுவேன் நான். ஏன்னா இதை இப்படி டேர்ன் பண்ணி விடும்போது அப்படியே ஒரு கோல்டன் ஃப்ரை கிடச்சிதுன்னா போதும். சிம்மில் வச்சிங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். இதே ஹையில் வச்சிங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக திருப்பி விடணும், இல்லாட்டி அங்கங்கே கருகி போ அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து இப்போ எல்லா இதுவும் பன்னீர் க்யூப்ஸையும் கட் பண்ணின அத்தனை பன்னீர் க்யூப்ஸையும் போட்டிருக்காங்க.
இது கோல்டன் ஃப்ரை ஆற வரைக்கும் இப்படி திருப்புங்கோ.
ஒன் மினிட் போதுமா?
ஒன் மினிட் போதும். ஒன் மினிட்டுக்கு அப்புறம் இதை வந்து திருப்புங்க, கோல்டன் ப்ரௌன் ஆயிடும்.
பாருங்கள், நல்ல கோல்டன் கலரில் நல்ல ஒரு அழகாக ஒரு டூ மினிட்ஸுக்குள்ளே ஒன் மினிட்டே போதும். அதை திருப்பி நம்ம விடுறோம் இல்லையா, அதுக்கு ஒரு ஒன் மினிட் ஆகுது. நாம் இந்த கோல்டன் ஃப்ரை பண்ண பன்னீர்லாம் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பன்னீரை கோல்டன் கலர் ஃப்ரை பண்ணோம்ல, அந்த இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். ஜீரகத்தை போட்டுட்டு அடுத்த செகண்டே அடுத்த வெஜிடபிள் போடாமல் அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு ஒரு வாசனை வரும், ஜீரக வாசனை. அது it's for more important, அது ரொம்ப முக்கியமானது. அப்போது அடுத்ததாக நாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட வேண்டியது தான். பாருங்கள், வெங்காயத்தையும் போட்டுடலாம். இப்போது வெங்காயத்தை போட்டுட்டு இதை ஒரு தடவை ஒரு இதாக கிளறி கொடுக்கலாம். கிளறி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான உப்பு அதை மட்டும் ஆட் பண்ணிப்போம். இப்போ இதில் உப்பை கொஞ்சமாக ஆட் பண்ணியாச்சு.
இப்போ இதையும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது கிளாஸியாக அப்படியே மாற ஆரம்பிச்சிரும். இப்போ இது வந்துட்டு கிளாஸியாக மாற ஆரம்பிச்சாச்சு. இது வந்து it takes two minutes, ரெண்டு நிமிஷம்தான் இதுக்கான டைம் ஆகுது. ஸோ பன்னீருக்கு ஒரு ரெண்டு நிமிஷம், இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுது. அவ்வளவுதான் இது வரைக்கும். நாம் நறுக்கி வச்சிருக்கிற CAPSICUM ஆட் பண்ணுறாங்க. ஸோ அந்த கேப்சிகத்தை இதை போட்டுட்டு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் இருக்குல்லையா, இந்த கேப்சிகம்லாம் ரொம்ப வதக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது கொஞ்சமாக ஒரு ஒன் மினிட் தான் வதங்கணும். இதை போட்டு போட்டுட்டு அந்த மூடியவே போட்டு மூடி வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க
ஆமா ஆமா ஆமா.
இல்லையா? ஓகே, இப்போ நாம் இதில் கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்டுட்டு இதுக்கான உப்பையும் நாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏதாவது தண்ணி விடணுமா இதுக்கு?
இல்லை, எதுவும் வேண்டாம்.
இந்த வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மெத்தடில் கொஞ்சமாக தண்ணி ஏதாவது விடணுமா இதுக்கு, இந்த சப்ஜிக்கு?
இல்லை, எதுவும் வேண்டாம்.
ஓகே, நாம் இதுக்கு சிம்மில் தான் வச்சுருக்கோம். இது போல் மூடியை போட்டு ஒரு one to one and half minutes அப்படியே விட்டுடலாம். ஒரு நிமிஷம் ஆயாச்சு. அதனால் இதுலேருந்து வெளியில் எடுத்துட்டு ரொம்ப வதங்க வேண்டாம். அதே சமயத்தில் ஒரு நிமிஷம் வதங்கினாலே போதுமாக இருக்குது இந்த கேப்சிகத்தை நறுக்கினது. ஏன்னா ரொம்ப இந்த மெத்தடுக்கு ரொம்ப சாஃப்டாக வதங்கக்கூடாது அப்படின்னு ஒரு க்ரைட்டீரியா வச்சுக்கிறாங்க. இப்போது ஒரு கால் டம்ளருக்கும் குறைவாக இதில் தண்ணியை விட போகிறாங்க. தண்ணியை விட்டுருக்காங்க. இப்போ இதில் நாம் டம்ளருக்கும் குறைவாக தண்ணியை விட்டுட்டு இதை கொஞ்சமாக லைட்டாக வதக்கி கொடுத்துட்டு மூடியால் மூடி விட்டுடலாம். இப்போ இந்த CAPSICUM, ஆனியன், வெங்காயம் எல்லாமே வந்து அந்த ஜீரகம் போட்டிருந்தோம் இல்லையா ஆயிலில் ஃப்ரை பண்ணி, அதோட நல்லா மிக்சப் ஆகி நல்ல ஒரு சாஃபன் ஆயாச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஒவ்வொன்றா ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. அடுத்தது இதை அப்படியே கலந்து விட்டுடலாம். இது ட்ரை சப்ஜி அப்படிங்கிறதால இந்த தண்ணி ஒன்றுமே இல்லை பாருங்கள் அதில். அடுத்தது காரத்துக்கு ஏற்ப நான் இங்கே வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் கூட சில்லி பவுடர் நீங்கள் போட்டுக்கலாம்.
அடுத்தது இது தனியா பொடி ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் ஜீரக பவுடர் ஒரு அரை ஸ்பூன். இந்த நார்த் இண்டியன் டிஷ்ஷுக்கெல்லாமே இவங்க என்ன சொல்கிறாங்க, கடைசியில் தான் நாம் இந்த கரம் மசாலா ஐட்டம் வந்து ஆட் பண்ணணும், முதல்ல செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே மிக்ஸ்அப் ஆகி ரொம்ப பார்க்கவே எம்மியாக ரொம்ப அருமையாக இருக்குது இல்லையா? இப்போ நம்ம சப்ஜி வந்துட்டு எல்லா மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து கொஞ்சம் வேணும்னா இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டம்ளரோ அரை டம்ளரோ இது போல் தண்ணியை ஆட் பண்ணி மூடி வச்சுட்டு அது கொஞ்சம் அந்த CAPSICUM வந்து நல்ல சாஃபன் ஆகிற மாதிரி. ஏன்னா எல்லாருக்குமே கடக் கடக்குன்னு கடித்து சாப்பிட்றது வந்து சப்ஜியை சில பேர் விரும்புவாங்க, சில பேர் விரும்ப மாட்டாங்க. அதனால ஸோ இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ண விரும்புகிறேன். இது வதங்கிறதுக்குள்ளே நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னன்னாக்க, வள்ளுவர் அழகாக சொல்லுவார், நம்மளுடைய பவர்ஸ் எங்கே செல்லுபடி ஆகுதோ அங்கே நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு. இது வந்து இந்த மாமியார்ஸ் அடுப்பங்கரா அப்படின்றது உடல் நலத்துக்கு மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் மனநலத்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சேனல். இப்போது நம்மளுடைய உறவுகளில் பார்த்தீங்கன்னா மாமியார் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஒரு பவர் உள்ள ஒரு பொசிஷன். அந்த பவர் இருக்குங்கிறதுக்காக கல்யாணம் ஆகி உள்ளே வந்த பெண்கிட்ட ஒரு ஹை ஹேண்டடாக பேசி மனம் நோக வார்த்தைகளை பிரயோகிக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. என்னுடைய மாமியார் நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் ஆயாச்சு. இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட அவங்களுடைய ரிக்குவயர்மெண்ட்டோ அல்லது அவங்களுடைய எதிர்பார்ப்பையோ சொன்ன விதம் வந்து என்னை ரொம்பவே யோசிக்க வச்சிருக்கு. இது வரைக்கும் ஒரு ஹார்ஷாக ஒரு வார்த்தை இல்லை. அப்போ என்னுடைய மருமகளை நானும் இது வரைக்கும் ஒரு விதமான ஹார்ஷாக எதுவும் பேசினதில்லை. ஏன்னா நெருங்கிய உறவுகள் குப்பை தொட்டிகள் அல்ல. நம்மளுடைய எண்ணங்கள், இமோஷன்ஸ் இதெல்லாத்தையும் எது வெளிப்படுத்துகிற விதத்தில் வெளிப்படுத்தணுமே தவிர நமக்கு கீழ்ப்படிந்தவர்கள்ங்கிற நினைப்போட நம்ம உள்ளே வந்த பெண்கள்கிட்டையோ அல்லது உறவுகள்கிட்டையோ நம்மளுடைய ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடாது. ஏன்னா மனம் சரியா மன நலத்தை பேணி வந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகணும். மனத்தை காய பண்ணி நமக்கு பவர் இருக்குங்கிறத மிஸ்யூஸ் பண்ணினோன்னா அந்த உறவு சரியான முறையில் கையாளப்படலை அப்படிங்கிறது தான் அர்த்தம் ஆயிடுது. அதனால அதே போல் வந்த மருமகள்களும் மா மாமியாருக்கு உரிய ரெஸ்பெக்ட். நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் காலில் விழுந்து அந்த காலம் மாதிரியெல்லாம் அவசியம் இல்லை அதெல்லாம். ஆனால் கொடுக்க வேண்டிய முறையான ரெஸ்பெக்டையும் அவங்க நியாயமாக அவங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் நியாயமாக அவங்க சொல்கிறதையும் ஒரு மரியாதையோடு டீல் பண்ணி அவங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. என் மருமகள் வந்து அந்த விஷயத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மள்கிட்ட ஒரு ரெஸ்பெக்ட் ஆகட்டும், நம்ம நல்லதை எடுத்து சொல்கிறோங்கிறத புரிஞ்சு செய்யறதாகட்டும், ஒரு முன்னுதாரணமாக இந்த காலத்து பெண்களுக்கு விளங்குறாங்க அப்படிங்கிறதே நான் நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ எல்லா பெண்களுமே இந்த ரெண்டு சைடுமே, மாமியாராக இருந்தாலும் சரி மருமகளாக இருந்தாலும் சரி, அந்த உறவுக்கு டியூ ரெஸ்பெக்டு ஒருத்தருக்கொத்தர் மியூச்சுவலாக கொடுத்து வந்தீங்கனாலே வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். பெண்களால் பெண்களுக்கு நல்லதே நடக்கும். இது நல்லா சாஃபன் ஆகி நல்லா அருமையாக வெந்தாச்சு அந்த மசாலா ஐட்டம்ஸோட. இதில் நாம் எண்ணெயில் அப்படியே அன் அப்படியே கோல்டன் ஃப்ரையில் எடுத்தோம் இல்லையா பன்னீர் க்யூப்ஸ், அந்த பன்னீர் க்யூப்ஸை இதோட சேர்த்து போட்டுற போகிறோம். அப்படியே போட்டுடலாம் இல்லையா நீங்கள்?
ஆமாம்.
ஓகே, அதை போட்டுருங்க. இப்போ போட்டுட்டு இதை அப்படியே ஒரு தடவை நல்லா ரொம்ப ஒரு கிண்டி கிளறக்கூடாது, லைட்டாக அப்படியே மேலே அப்சைட் டவுனாக கலந்து மட்டும் விட்டுருங்க. பார்த்தீங்களா, இது போல் கலந்து விட்டாச்சு. இப்போ நாம் டேஸ்ட்டுக்காக இதில் ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா இதில் ஆட் பண்ண போகிறோம். அவ்வளவுதான். போட்டுட்டு இன்னொரு ரெண்டு இன்க்ரீடியன்ட், ஒரு அரை ஸ்பூன் விழுது நெய்யும் நல்ல பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளையும் இதில் போட போகிறோம். இப்போ அரை ஸ்பூன் நல்ல ஒரு விழுது நெய்யை இதில் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுவையோட மணமும் அதிகமாக இருக்குதுல. இதை வந்துட்டு நாம் ஃபுல்கா, சப்பாத்தி, கர்ட் ரைஸ், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். நல்ல ஒரு அருமையான ஒரு சப்ஜி ஐட்டம் இது. கொத்தமல்லியை நல்லா பொடியாக நறுக்கி அவங்க அதில் சேர்த்துறாங்க. பாருங்கள், கொத்தமல்லியை நல்லா சேர்த்தி அதுவும் போட்டாச்சு. இப்போ நம்மளுடைய capsicum paneer sabji dry fry ready ஆயாச்சு.
பார்த்தாலே சாப்பிடணும்னு சொல்லி மேலே மேலே நம்ம பசி உணர்வையும் ஆசையும் இது போல் நல்ல ஒரு ட்ரிகர் பண்ணுது. ஸோ இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸோடு நாங்கள் உங்களை அடிக்கடி சந்திக்க போகிறோம். இன்றைக்கி இந்த எக்ஸலண்ட் ட்ரை சப்ஜியை நீங்கள் அவசியம் ட்ரை பண்ணுங்கள். Okay, thank you.